ஹாய் வியூவர்ஸ், கார் டிரைவிங்கில் நீங்கள் பிகினராக இருந்தால் இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நியூ beginners ரெண்டு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பேசிக் கிளாஸஸ் நிறைய கொடுத்துருக்கேன், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டுடே செகண்ட் கிளாஸா?
ம்.
ஓகே, கிளச்சு ஃபுல்லாக பிடிங்க, ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க. ஃபுல்லாக புஷ் பண்ணிவிட்டு நான் கிளச்சு கிளச்சுன்னு சொல்லும் போதெல்லாம் நீங்கள் வந்து கிளச்சும் ப்ரெஷ் பண்ணணும் ஃபுல்லாக.
அமுக்கணும். ம்.
அதை நான் கிளச்சுன்னு சொல்லிவிட்டு சொன்ன உடனே நீங்கள் கிளச்சில் ஆஃப் அமுக்கக்கூடாது, ஃபுல்லாக தான் அமுக்கணும்.
ம். ம்.
சரியா? அதுக்கப்புறம் கியர் சேஞ்ச் பண்ணிடுவீங்க.
ம்.
கியர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் கிளச்சை ரிமூவ் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும். அதை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணணும்.
ம். ம்.
அந்த ரிமூவ் பண்ணுறது ஃபஸ்ட்டு கியரில் ஸ்லோவாக ரிமூவ் பண்ணணும்.
ம்.
வண்டி வைப்ரேஷன் ஆகும்போது உங்களுக்கு வண்டி மூவ் ஆகும்.
ம். ம்.
செகண்ட் கியரில் அதே மாதிரி கிளச்சுன்னு சொல்லுவேன். அந்த ஸ்பீடு வரும்போது நீங்கள் கிளச்சை புஷ் பண்ணிவிட்டு கியர் சேஞ்ச் பண்ணணும் செகண்ட் கியரு.
ம். ம். ம்.
அப்புறம் நான் ஸ்லோ மீடியமாக ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ கிளச் போட்டிங்களா கரெக்டாக ஃபுல்லாக.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு கியர் சைடில் பெண்ட் பண்ணி நேற்று போட்டிங்களா ஃபஸ்ட்டு கியர், அது மாதிரி இண்டிகேட்டர் டபுள் இண்டிகேட்டர் போட்டிருக்கேன்.
ம்.
இது சேஃப்டிக்கு.
ஓகே.
இதை நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். வண்டி எதுவுமே வருதான் பார்த்துக்கோங்க.
ம்.
ரேஸில் காலை வைக்கிறதுக்கு முன்னாடி கிளச்சை லைட்டாக மேலே டிப் பண்ணணும். அந்த வைப்ரேஷன் ஷேக் வரும், வந்துச்சு.
ம்.
இதுக்கப்புறம் அப்படியே அதே லெவலில் கிளச்சை இப்போ வண்டி மூவ் ஆயிடுச்சு.
புரியுது. ம்.
கிளச்சை ஃபுல்லாக டிப் பண்ணிவிடுங்க மேலே.
ம்.
முடிச்சிட்டிங்களா? இப்போ நீங்கள் மைல்டாக ரேஸ் கொடுக்குறீங்க. அந்த ரேஸ் வந்து மினிமம் டுவெண்ட்டிக்குள்ளே தான் இருக்கும். டுவெண்ட்டி வந்துச்சுன்னா வண்டி ஊன்னு சவுண்ட் வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
மினிமம் டுவெண்ட்டிக்குள்ளே தான். ஓகேங்களா? கொடுங்க, லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. இப்போ நான் சொல்லுவேன் கிளச்சு புஷ், ரேஸ் ஸ்டாப் பண்ணிடணும் இந்த டைமில். செகண்ட் போட்டாச்சு, கிளச்சை ஃபுல் ரிலீஸ், அகெயின் ரேஸ். இந்த ரிலீஸ் பண்ண உடனே ரேஸ்க்கு மைல்டாக கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அடுத்த நெக்ஸ்ட் கியர் நான் டுவெண்ட்டி ஃபைவ்ல மேலே உங்களுக்கு சொல்லுவேன் கிளச்சுன்னு சொல்லி. என்ன டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுங்க. கிளச் ரேஸ் ஸ்டாப் பண்ணிடணும். தேர்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணுங்க, ரேஸ். இப்போ சிக்னல் போட்டாங்க, கிளச் ஃபுல்லாக போட்டு பிரேக்கில் நான் டிப் பண்ண சொல்லுவேன்.
ம்.
லைட்டாக தான் வைக்கணும் காலை. இதுக்கு இடையில இப்போ பிரேக் வச்சிங்கள, அதுக்கு செகண்டும் ஃபஸ்ட்டும்.
ம்.
எதுக்கு ஃபஸ்ட்டு சொன்னேன்?
ஸ்லோ பண்ணுறது.
ஆ, ஸ்லோ பண்ணு. இப்போ மூவ் பண்ணுவோம்.
பண்ணுறேன்.
பிரேக்கை லூஸ் பண்ணி கிளச்சை எப்படி லூஸ் பண்ணணும்? ஃபர்ஸ்ட்டில் லைட்டாக ஸ்டேரிங்கை கேட்ச் பண்ணுங்கள், அவ்வளோதான்.
ஸ்லோவா.
மூவ் ஆகுதா? ஓகே, போங்க.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு செகண்டு கிளச்சு கிளாஸ் தான் உங்களுக்கு, புரியுதுங்களா? கிளச்சை பற்றின இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். லைட்டாக ரேஸ் கொடுங்க. கிளச்சுங்கிறது கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, அப்புறம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு. ரேஸ் ஸ்டாப் கிளச் செகண்டு, கிளச்சை அப்படியே அப் பண்ணுங்க ஃபுல்லாக. இப்போ ரேஸ், கியருக்கும் கிளச்சுக்கும் லிங்க் இருக்குது, ஓகேங்களா?
ம்.
அதை ஒன்று, அதை போட்டால் லிங்க் எடுத்துடணும். இப்போ நெக்ஸ்ட் கிளச் அப்படியே நியூட்ரல் தேர்ட் கிளச் அப்படியே அப் பண்ணுங்க, அப் பண்ணுங்க, ரேஸ். இப்போ நீங்கள் ரேஸ் போகிறீங்க, உள்ளே போகணும், இண்டிகேட்டர் மேலே போடுங்க லெஃப்டில். உள்ளே கண்டிப்பாக நம்ம ஸ்லோ பண்ணுற மெத்தட் தான்.
ம். ம்.
கிளச் பிரேக்கை லைட்டாக தான் போடணும், ஃபுல்லாக போட்டால் ஸ்டாப் ஆகிடும். செகண்ட் நியூட்ரல் பண்ணிட்டு லெஃப்டில் கட் பண்ணி சைடில். இப்போ பிரேக்கை லூஸ் பண்ணி கிளச்சையும் சேர்ந்து லூஸ் பண்ணலாம்.
ம்.
லைட்டாக ரேஸ் பண்ணலாம். ஆனால் அங்கே என்ன இருக்குது, அங்கே பண்ணக்கூடாது.
ஸ்பீட் பம்பர்.
அப்போ லைட் ரேஸை இங்கேயே விட்டுறணும்.
ஆ.
கிளச் பிரேக் பெடல் சேஞ்ச் பண்ணுங்க லைட்டாக, ஆனால் புஷ் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி ஸ்லோவாக இருக்குல்ல வண்டி.
அ.
ஃபஸ்ட்டு கியர் எப்படி போடணும், ஓரமாக சைடில் போடணும். மிஸ் ஆச்சுன்னா தேர்டு போயிடும்.
ம்.
இப்போ கிளச் பிரேக் லூஸ் பண்ணி கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். ஜெர்க் வந்துச்சா?
ஆமா.
லைட்டாக தான் ரேஸ் பண்ணணும், மேலே ஏறி இறங்கணும் பெடலை. ஆ அவ்வளோதான். நெக்ஸ்ட் ரேஸ் லைட்டாக லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. ரொம்ப இல்லை, லைட்டாக சொன்னேன். ஒரு ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் கிராஸ் ஆகும்போது ரேஸ் ஸ்டாப் கிளச் அப்படியே செகண்ட் கிளச் அப்படியே ஸ்லோவாக மேலே எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ ரேஸ் இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரேஸ் கொடுத்துட்டே இருங்க, மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். டிராஃபிக் இருந்தால் தான் நம்ம ரேஸ் கொடுக்க நிப்பாட்டி கிளச்சை புஷ் பண்ணணும். இப்போ இங்கே கிளச்சு கார்னரில் புஷ் பண்ணணும்.
ஆமா.
கிளச் பிரேக் பெடல் புஷ் பண்ணுவோன்னா, ஏன்னா அதுவாக ஸ்லோ ஆகிடும், மேலே ஏறுது. இப்போ கிளச்சை லைட்டாக ஆ okay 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 இதுக்கு மேலே எடுக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா எடுத்துட்டீங்க, வண்டி நிற்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
அந்த இதுக்கு மேலே எடுக்கக்கூடாது கிளச்சை. இப்போ லைட்டாக இவ்வளோ மேலே எடுங்க, லைட்டாக மேலே எடுங்க, லைட்டாக. ஆ ஓகே ஓகே, ஒன்றும் பண்ண வேணாம். அதுலேயே வண்டி மூவ் ஆகுதா?
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், டேன் மட்டும் பண்ணணும்.
ஆமா.
அந்த ஹேண்டை கீழே வச்சு இறக்குங்க. இறக்கிட்டு திரும்ப அந்த ஹேண்டை விட்டுருங்க. லெஃப்ட் ஹேண்ட் இறக்கும்போது அந்த ஹேண்டை கே கீழே கேட்ச் பண்ணணும். இப்போ இல்லை, கீழே ஆ அந்த இடத்துல கேட்ச் பண்ணணும். இப்போ நீங்கள் இங்கேயும் திருப்ப போகிறீங்க.
ம்.
கிளச்சை ஒரு ஆஃப் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டீங்களா? ரேஸ் பண்ணாமல் பிரேக் மேலே பெடலை வச்சுக்கோங்க. புஷ் பண்ணக்கூடாது பிரேக்கை. வண்டி கிளச்சிலேயே தான் போகுது. இப்போ ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்டு, அவ்வளோதான். கிளச்சை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிட்டு லைட்டாக ரேஸ், மெதுவாக மெதுவாக, ஜெர்க்காகக்கூடாது. செகண்டில் லைட்டாக தான் கொடுக்கணும், மைல்டாக. ஓகேவா? இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வேண்டாம், கிளச் ரேஸ் ஸ்டாப் பண்ணிடணும். செகண்ட் சைடு கிளச் அப்படியே அப் பண்ணுங்க. அப் பண்ணும்போது ஒரு ஜர்க்கு வரும். அது ஏன் வருதுன்னா நீங்கள் குயிக்காக அப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஒரு ஆஃப் வரைக்கும் குயிக்காக அப் பண்ணிவிட்டு மீதி ஆஃபை வந்து ஸ்லோவாக அப் பண்ணணும். இப்போ ரேஸு கிளச்சில் பெடலில் லெக் வைக்கக்கூடாது, காலை வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஃபிங்கரை டிப் பண்ணிடணும் மேலே.
ம்.
இப்போ ரேஸ் கொடுங்க, கொடுக்கலாம், லைட்டாக கொடுக்கலாம், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பேசிக்காக ஓட்டுறதுக்கு, புரியுதா? ஒரு த்ரீ ஃபோர்த்து ஃபிஃப்த்துலாம் ஆயிடுச்சுன்னா அடுத்ததான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் ஒன்று கொடுப்பேன், சரிங்களா?
ம்.
இப்போ ரேஸ் கொடுங்க, கொடுங்க, கொடுக்கலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸில் கிளச்சை மட்டும் கொடுத்தேன், கிளச்சு ஆக்சிலேட்டரும்.
ம்.
இப்போ செகண்ட் கிளாஸில் பிரேக்கோடு சேர்ந்து கிளச்சு ஆக்சிலேட்டர் கொடுத்து கீரு நீங்களே போட்டீங்க, கரெக்டாக?
ம். ம்.
இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள். கிளச் செகண்ட் போட்டாச்சு. இப்போ என்னது தேர்டு போட்டாச்சா?
தேர்ட்.
கிளச் ரிமூவ் பண்ணுங்கள். அகெயின் ரேஸ். டுவெண்ட்டி நம்பர்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் போகலாம். எவ்வளோ போகணும்? தேர்டில் டுவெண்ட்டி ஃபைவ் தான் போகணும்.
ஆமா.
அதுக்காக ஃபார்ட்டி போகணும் போக முடியாது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல போயிட்டே இருங்க. அந்த அம்மா கிராஸ் ஆகுறாங்க, ஹார்னை கொடுத்துக்குங்க. போகலாம் போகலாம் போகலாம். நீங்கள் விட்டீங்கன்னா ஸ்லோ பண்ணுற மாதிரி ஆயிடும். விட்டீங்க, ஸ்லோ ஆயிடுச்சு. கிளச்சை பிடிங்க. அந்த அம்மா வந்துட்டாங்க. இப்போ செகண்டு. இப்போ ரிமூவ் பண்ணுங்க கிளச்சை. லாஸ்ட் ஆஃப் ஸ்லோவாக ரேஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் கிளச்சு ஸ்பீடாக, மிடில் வரும்போது லாஸ்ட் ஆஃபில் வந்து ஸ்லோவாக ரிமூவ் பண்ணணும். அப்போ தான் அந்த ஜர்க் இருக்காது.
ம்.
ரேஸ் கொடுங்க, கொடுங்க, ரேஸு லைட்டாக கொடுங்க. எவ்வளோ ஸ்பீடு வருது?
Twenty five.
இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க. Full clutch, neutral, third. Clutch அப்படியே அப் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ ஜர்க் இல்லை. ரேஸ் கொடுங்க, கொடுங்க. ஃபோர்த்து போடும்போது என்ன, தேர்டு வரைக்கும் உங்களுக்கு சொன்னேன்ல, இப்போ ஃபோர்த்து போடும்போது நான் கையை உங்களை உங்கள் கையோட நான் கையை வைக்கிறேன், பார்த்து போடணும்.
ம்.
ஏன்னா மிஸ் ஆகிடும். ஃபோர்த் போடும்போது செகண்டுக்கு மிஸ் ஆகிடும். ரேஸ் பண்ணுங்க. அபோவ் ஃபார்ட்டி பண்ணுங்க. அபோவ் ஃபார்ட்டி ஆயிடுச்சா?
ம்.
ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க ஒரு second. Clutch push, first neutral, fourth. கிளச்சை வெளியே எடுத்துட்டு ஆ ஓகே. இப்போ ரேஸ். இப்போ ஜெர்க்கு இல்லை பத்தில ரேஸ் கொடுங்க, கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க.
இப்போ கொடுக்கக்கூடாது. இப்போ கியர் ரிமூவ் பண்ணணும். கிளச்சு பிரேக் பெடல் லைட்டாக சேஞ்ச் பண்ணுங்க, போதும். ஏன்னா இப்போ என்ன ரிமூவ் பண்ணுறீங்க?
தேர்ட்.
தேர்டு. பிரேக் லூஸ் பண்ணுங்க, ஆனால் கிளச்சை லூஸ் பண்ணாத. பஸ் இருக்கா?
ம்.
திரும்பவும் பிரேக்கில் பெடல் வைங்க. இப்போ என்னது?
செகண்ட்.
செகண்ட். கரெக்டாக போடணும். ஆ, பஸ் போகுதா? போயிடுச்சா? இப்போ நீங்கள் என்ன லூஸ், பிரேக்கையும் கிளச்சையும் மைல்டாக லூஸ் பண்ணுங்க.
கிளச்சு.
லூஸ் பண்ணுங்க. இப்போ ரேஸ் கொடுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கொடுங்க. கிளச் ரேஸ் ஸ்டாப் பண்ணிடுங்க. தேர்டு கிளச் அப் பண்ணுங்க, ரேஸ் கொடுங்க. பஸ் ஸ்டேரிங்க அப்படி கரெக்டாக லைனில் கேட்ச் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுங்க. ஃபோர்த்து போடலாமா? ஆ, போடலாம்.
ம் ம்.
Race stop, clutch. கொஞ்சம் கையை வளைச்சி எடுத்தீங்க, மிஸ் ஆகிடும். நடுவில் நியூட்ரல் பண்ணி எடுக்கணும். ரேஸ் ரெட்டு போட்டாங்களா?
ம்.
கிளச்சு பிரேக் லைட்டாக வைங்க. ஃபஸ்ட்டு தேர்ட் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதே பிரேக்கு அதே கிளச் தான்.
செகண்ட்.
செகண்ட் எடுக்கணும். எடுத்துட்டோம். வெயிட் பண்ணுங்க. ரெட் லைட் இருக்கா?
ஃபர்ஸ்ட்.
வெயிட் பண்ணுங்க. அப்போ ஃபஸ்ட்டு மிஸ் ஆகக்கூடாது.
ம்.
தேர்டுக்கு பிரேக்கு நல்லா பண்ணுங்க. ஆ, ஃபஸ்ட்டு இப்போ பிரேக் லூஸ் பண்ணி கிளச் லூஸ் பண்ணுங்க. ரேஸ் கொடுங்க. கொடுங்க, லைட்டாக கொடுங்க. போலீஸ் நிற்கிறாங்க, லைட்டாக கொடுங்க.
ம்.
ஆ, போதும். Race stop, clutch, second. Clutch வெளியிடுங்க. Race, race stop, clutch, third. Clutch வெளியிடுங்க. ரேஸ். ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. ஸ்லோவாக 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 போகணும். இப்போ ஸ்லோவாக போகணும், ஸ்லோவாக போகணும், அவசரப்படக்கூடாது. இப்போ நம்ம ஸ்லோ பண்ண போகிறோம். கிளச் பிரேக் பெடல் லைட்டாக வச்சா போதும். ஏன்னா செகண்டு அப்படியே வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தூக்கிடணும். அப்படியே லைட்டாக வெயிட் பண்ணுங்கள். கிளச்சு பிரேக்கில் வெயிட் பண்ணுங்கள். கேப் விடணும், நம்பர் போர்டு தெரியணும், புரியுதா?
ம். ம்.
பிரேக் லூஸ் பண்ணுங்கள், வண்டி போவோம். இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுருக்கீங்களா?
ம்.
கிளச்சை லைட்டாக ஷேக் பண்ணுங்கள். லைட்டாக ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கோங்க.
ஆ போதும் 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 போதும். திரும்ப டவுன் பண்ணால் கிளச்சை கொஞ்சமாக டவுன் பண்ணால் போதும், வண்டி ஆஃப் ஆகாது.
ம்.
ஃபுல்லாக தான் டவுன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக மேலே தூக்குங்க கிளச்சை. ஆ போதும் போதும். திரும்ப டவுன் பண்ணுங்க பஸ்ஸு. ஆ ஆ ஆ ஓகே ஓகே. இது எல்லாமே நீங்கள் ரேஸ் பண்ணாமல் பண்ணுறது என்ன. லைட்டாக மேலே தூக்குங்க. போதும் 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 போதும். இப்போ லைட்டாக ரேஸ் கொடுங்க கொடுங்க கொடுங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம். யா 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 ஆ இப்போ வண்டி திருப்புங்க ஃபுல்லாக. ஒன்று ரெண்டு, கிளச்சை லைட்டாக தூக்குங்க மேலே. ரேஸ் பண்ண தேவையில்லை, ரேஸ் பண்ண தேவையில்லை. ஒன்று ரெண்டு, பார்த்து எடுக்கணும். ரெண்டு எடுக்கும்போது மெதுவாக ரேஸ் கொடுங்க கொடுங்க. போங்க போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க ஃப்ரண்ட்டில். ஆ அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. கிளச்சு பிரேக்.
சீட் ஃப்ரண்ட் எப்படி எடுக்கணும்?
ம் சீட் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
சீட் ஃப்ரண்ட்.
செப்பலை கழட்டிக்கோங்க.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸா
ஆமாம். சீட் ஃப்ரண்ட்ல எப்படி எடுக்கணும்?
ஃப்ரண்ட்டில் எடுக்கிறது வந்து இந்த லெக்கை வந்து இதுக்கு புஷ் பண்ணுறதுக்கு ரைட் ஹேண்ட் இதுங்க மேலே வைங்க.
ஆமாம்.
இது வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு அதை புஷ் பண்ணிட்டு உள்ளே இழுங்க அப்படியே.
ம்.
ஆ ஓகே. உங்கள் கம்ஃபர்டபுள் பார்க்கணும். கிளச்சை நல்லா புஷ் பண்ணுங்கள். இதுதான் லெஃப்டில் இருக்கிறது கிளச்சு.
Clutch, break, accelerator.
ஆ எதை பார்த்து சொன்னீங்க?
சரி.
யூடியூப் பார்த்தீங்களா?
ஆமாம், லைட்டாக பாரு.
ஓகே ஓகே.
ஆ.
கிளச்சு லெஃப்டில், பிரேக் ஆக்சிலேட்டருக்கு வந்து ரைட் லெக்கு.
ம். ஆமாம்.
சரிங்களா? பிரேக் நான் புஷ் பண்ண சொன்னால் நீங்கள் உடனே புஷ் பண்ணக்கூடாது.
ம். சரி.
இங்கே பாருங்கள், இப்படி லைட்டாக காலை வச்சு இப்படி சேஞ்ச் பண்ணி வச்சாலே போதும்.
ம்.
ரன்னிங்லேயே கொஞ்சம் ஸ்லோவாகும்.
ம்.
ஏன்னா பேசிக் இல்லை, புதுசாக நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ்லேயே நான் புஷ் பண்ண சொன்னேன், நீங்களும் புஷ் பண்ணுவீங்க, வண்டி நின்று நடு ரோட்டில் பின்னாடி வரவங்க நம்மளை தட்டிடுவாங்க.
ம். ஆமாம். ஆமாம். கரெக்ட். கரெக்ட்.
புரியுதுங்களா? பெல்ட் போடுங்க சைடில், கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆமாம்.
ரேஸ் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் நம்ம அதை கொஞ்சம் கால் எடுக்க சொன்னால் கண்ட்ரோல் ஆகிடும்.
கண்டிப்பாக.
ஆனால் பிரேக்கு நீங்கள் கொடுத்தது கொடுத்துட்டீங்கன்னா அதை என்னால் திரும்ப எடுத்து விட முடியாது.
கரெக்ட்.
புரியுதுங்களா?
ஓகே.
கிளச்சை நல்லா புஷ் பண்ணிக்கோங்க.
ம்.
ஃபஸ்ட்டு கியர் வந்து நியூட்ரல், இது நல்லா லெஃப்ட் என் சைடு புஷ் பண்ணி மேலே போடணும்.
மேலே.
செகண்ட் கியர் வந்து அதே சைடில் கீழே எண்டு.
கீழே. கீழே. ம்.
தேர்டு வந்து கொஞ்சம் இந்த கையை லூஸ் பண்ணணும்.
ம்.
ஃபிங்கரை ரொம்ப டைட்டாக பிடிக்கூடாது. லூஸ் பண்ணிவிட்டு நடுவில் லூஸ் பண்ணி மிடில் அப்படியே ஷேக் பண்ணாமல் மேலே அப்பு தேர்டு.
தேர்ட். ம்.
இதே ஃபோர்த்துன்னா அப்படியே நடுவில் லூஸ் பண்ணி பெண்ட் பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக கீழே.
அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கீழே. ம். ம்.
இப்போ தேர்டு அப்படியே மிடில் லூஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணிக்கணும்.
ம்.
இது நியூட்ரல்.
ம்.
தேர்டு போனால் மேலே போயிடுவீங்க.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு போட போகிறீங்க, அப்படி தானே?
ம். லெஃப்டில் போயிட்டு.
லெஃப்ட்டு ஃபஸ்ட்டு.
ம்.
ஃபஸ்ட்டு முடிஞ்சிட்டுனா ஏதாவது ரெட் லைட்டு க்ரீன் லைட்டு ஏதாவது எரியுதா? எரியுது.
ஆமாம்.
என்னெல்லாம் எரியுது? ரெண்டு டபுள் இண்டிகேட்டர் இது.
ம்.
நெக்ஸ்ட்டு ரெட் லைட்டு ஆஃப் பண்ணியாச்சு.
ம். ம்.
Next red light.
ம்.
Red light என்னது? இது ஹேண்ட் பிரேக்கு.
ஹேண்ட் பிரேக்கா?
புஷ் பண்ணி கீழே இறக்கிடணும். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
ஸ்லைட்டாக ஆக்சல் கிளச் கொஞ்சம் ஸ்லைட்.
ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது, புரியுதுங்களா?
சரி சரி.
நான் சொல்லும்போது ஆக்சிலேட்டர் பெடலை வச்சா போதும்.
ம்.
இப்போ நம்ம கிளச்சை மட்டும்தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காந்துருக்கீங்க முதல் நாள், கிளச்சை மட்டும் தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க.
ம். ஆமாம்.
கிளச்சை ஃபுல்லாக எடுத்தால் ஆஃப் ஆகிடும்.
ம். ஸ்லோவாக எடுங்க.
ஓரளவுக்கு இது வரைக்கும் வண்டி போச்சுன்னா அப்படியே நிப்பாட்டிக்கிறணும் கிளச்சை.
ம்.
இதுக்கப்புறம் எடுக்கக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
இப்போ நான் எடுத்துட்டேன், நீங்கள் பண்ணணும்.
ம். ம்.
ஆஃப் பண்ணக்கூடாது, நல்லா கேட்டுக்கிட்டேன்.
ம்.
உங்களுக்கு நீங்கள் விரல தூக்கும் போதே தெரியும். சைடில் மிரர் பாருங்க.
ம்.
இதாங்க ஸ்பீக்கர், மைக் மைக் ப்ரெஸ் பண்ணி எடுங்க. மேலே மேலே
ம்.
எது இருக்கா? துணி காயப்படுறதுக்கு எது இருக்கா?
அந் ஆ.
அதை ப்ரெஸ் பண்ணி எடுங்க, வெளியே எடுங்க.
ம். இப்படி எடுக்கணுமா ஸ்லோவா?
இப்போ நீங்கள் ஸ்லோவாக ஒரு நிமிஷம், அவர் நிற்கிறாரா?
ம்.
நான் பார்த்துக்கிறேன் ஸ்டீரிங்க.
சரி.
நீங்கள் லைட்டாக கிளச்சை நவுட்னா போதும், ஃபுல்லாக இல்லை, லைட்டாக ரைட்டில் பார்த்துக்கோங்க.
ம். ம்.
யாரும் வந்தாங்கன்னா கிளச்சை நவுட்னா கிளச்சை உள்ளே வச்சுருங்க. அப்படியே லைட்டாக நவுட்டுங்க, ஆ பார்த்து நவுட்டுங்க.
ம். நோட்டுறேன். ம்.
ஹீல்ஸ் ஹீல்ஸை வந்து பூமியில் வைக்கணும்.
பூமியில தான் இருக்கு.
அப்போ தான் உங்களுக்கு அந்த நவுட்டும் போது ஷேக் ஆகாது.
ம்.
நீங்கள் பிடிச்சா கூட பிடிச்சிடலாம்.
ம்.
விரலை மட்டும் ஃபிங்கர் மட்டும் லைட்டாக நவுட்டுங்க.
ம்.
ஆ நவுல் தான், அதே தான், அதே மெத்தட் தான், அதே மெத்தட் தான்.
போதுமா? ம். ம்.
இதுக்கு மேலே நீங்கள் நவுட்னா வண்டி போயிடும் போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ நவுட்டுங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக எடுத்துருங்க காலை.
ஃபுல்லாக எடுத்துடணும். ஓகே.
ஆ அப்படி எடுங்க, இந்த மாதிரி ரேஸ் கொடுங்க.
ஆ, எடுத்துட்டு.
லாஸ்ட்டில் லைட்டாக கொடுத்துட்டே இருங்க, கொடுத்துட்டே இருங்க.
ம்.
நான் சொல்கிறேன் அடுத்த கீர் போடுறதுக்கு கொடுத்துட்டே இருங்க.
ம்.
இன்னும் கொடுங்க, இன்னும் கொடுங்க, இன்னும் கொடுங்க, கொடுங்க.
ம்.
Race stop, clutch, full clutch.
போட்டேன்.
செகண்ட் கிளச்சு ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்க. அப்படியே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்க, ஃபுல்லாக ஃபுல்லாக.
ஃபுல்லாக ரிமூவ் பண்ணலாமா? சரி, பண்ணிட்டேன்.
ரேஸ் ரேஸ் லைட்டாக கொடுங்க, அவசரம் இல்லை, புரியுதுங்களா?
ம்.
லைட்டாக கொடுங்க. ஹார்ன் அடித்தா கேப் கொடுத்துருங்க.
ம்.
லைட்டாக ரேஸில் போயிட்டு இருக்கீங்க. செகண்டில் தானே போகிறீங்க?
ஆமாம்.
ஆ போயிட்டே இருங்க.
போயிட்டே இருங்க. க்ரீனில் தான் இருக்கு, போயிட்டே இருங்க.
ம்.
ரெட்டு போட்டால் நானே சொல்லிவிடுவேன்.
சரி.
பேக்கில் வண்டி ஒரு பஸ் ஒன்று வருது.
ம். நாங்கள் வெஹிக்கிள் கிட்ட வரோம்.
லைட்டாக லைட்டாக போங்க.
ம்.
ஃப்ரண்ட்டில் இண்டிகேட்டர் போடுறாங்க.
ம்.
கொஞ்சம் ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க. ஆ, இப்போ கொடுங்க கொடுங்க. இந்த ரேஸு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுக்கலாம்.
சரி.
கொடுங்க. Twenty five twenty five ஆயிடுச்சா?
ஆ, twenty five reach ஆச்சு. ஆமாம்.
ரேஸ்லேருந்து லெக்கை லூஸ் பண்ணி கிளச்சை புஷ், ஃபுல் புஷ், அவ்வளோதான்.
ம். கிளச் ஃபுல்லாக போட்டேன். ம்.
இப்போ நடுவில் மிடில் நான் சொல்கிறேன், லூஸ் பண்ணியாச்சு. தேர்ட், அவ்வளோதான், முடிஞ்சுது வேலை.
மேலே ஆ. ம்.
உனக்கு குழப்பலாம் குழப்பலாம் தேவையில்லை.
ம்.
கிளச்சை ஃபுல் ரிமூவ் பண்ணுங்க.
பண்ணிட்டேன்.
ரேஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும், அவ்வளோதான். மைல்டாக போங்க, அவசரப்படாம.
ம். கண்டிப்பாக.
தேர்டில் போகுது வண்டி.
ம்.
கேப் இருக்குல்ல, அப்போ நம்ம இந்த டைமில் தைரியமாக ஓட்டினா மட்டும்தான் கேப் இல்லாத டைமில் நம்மளால் ஸ்லோ பண்ண முடியும்.
ஆமாம். ம்.
கொஞ்சம் தைரியமாக ரேஸ் பண்ணி ஓட்டுங்க. Forty above.
ம்.
ஆ, இப்போ ரேஸ்லேருந்து கால் எடுத்துட்டு கிளச்சு ஃபுல் புஷ்,
ம். போட்டேன்.
நியூட்ரல் லூஸ் ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் கியர் டைட் ஆகிடும்.
ஃபோர்த் போட்டோம்.
கிளச்சை ஃபுல் ரிலீஸ் பண்ணுங்க.
பண்ணிட்டேன்.
இப்போ ரேஸ் கொடுங்க. பார்த்து பார்த்து பார்த்து.
ம்.
இதுக்கப்புறம் நமக்கு ரேஸ் இல்லை.
ம்.
இப்போ நம்ம ஸ்லோ பண்ண போகிறோம்.
ம்.
ஃபுல் புஷ் கிளச்சு.
பண்ணிட்டேன்.
அந்த பெடலில் வந்து பிரேக்கில் வைங்க லைட்டாக. ஆ, போதும், பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
லைட்டாக ம்.
நீங்கள் வச்சாலே நம்ம கியர் பண்ணுறதுக்குள்ள ஸ்லோ ஸ்பீட் ஆகிடும் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
இப்போ ஸ்லோ ஸ்பீட் ஆச்சா?
ம்.
தேர்டை எடுத்தாச்சு. உடனே எடுத்தால் நம்ம ஸ்லோ ஸ்பீட் ஆகாது, கொஞ்சம் டைம் எடுத்து எடுத்தா ஆகிடும்.
ஆமாம். ஆமாம்.
இப்போ நெக்ஸ்ட் அதே பிரேக்கை இன்னும் கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணுங்க.
ம்.
கிளச்சு உள்ளதான் இருக்கு, சரிங்களா?
ம்.
இப்போ
நியூட்ரல் லெஃப்டில் போட்டு செகண்ட் போட்டு.
செகண்டு நல்லா பார்த்துக்கோங்க. நான் வளைக்கும் போது உங்களுக்கு தெரியணும், அது நியூட்ரல் செகண்ட்னு சொல்லியிருந்தேங்க.
ம். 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 ஆமாம்.
இப்போ பிரேக்கை லூஸ் பண்ணி கிளச்சை மைல்டாக லூஸ் பண்ணுங்க.
லூஸ் பண்ணிட்டேன்.
கொஞ்சம் வேகமாக லூஸ் பண்ணலாம், ஏன்னா செகண்ட் இது.
மைல்ட். ஆமாம், ஃபர்ஸ்ட்ல ஸ்லோவாக லூஸ் பண்ணலாம். ஓகே, கரெக்ட்.
ஃபர்ஸ்ட்ல மட்டும் தான் ஸ்லோ. லூஸ் பண்ணுங்க, பண்ணிவிடுங்க.
பண்ணிட்டேன் சார். ஆமாம். ம்.
இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க.
ம்.
இப்போ ரேஸ் கொடுங்க, கொடுங்க, லைட்டாக கொடுங்க.
ம்.
ஆட்டோ ஒன்று வருது ரைட்டில், அதை விட்டுருங்க.
ம். ம்.
ஆ, லைட்டாக கொடுத்துட்டே இருங்க.
ம். இது ஸ்பீட் ஓகேவா சார்?
சரிங்க, கொஞ்சம் ஆ ஸ்பீடு ஓகே தான்.
சரி.
இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சா?
ஆமாம்.
Race stop, full push clutch, லைட்டாக லூஸு, மேலே கிளச்சை ஃபுல் ரிலீஸ், அவ்வளோதான்.
பண்ணிட்டேன். full clutch. ம். தேர்டில் போடல. மேலே. ம்.
இப்போ ரேஸ்.
ஓகே.
இப்போ நம்ம தேர்டில் போகிறோம், ரேஸில் போகிறோம்.
ம்.
இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
ரேஸு தேர்டு.
இது தேர்டு.
ஆமாம், ஒரு கால் தான் வேலை செய்யுது, ஒரு கால் டம்மி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இப்போ நான் சொல்லும்போது ரெண்டு காலும் வரும் உங்களுக்கு, ஆட்டோமேட்டிக்காக வரணும்.
ம். ம்.
ஒரு கால் மிஸ் பண்ணால் கூட கன்ஃபியூஸ் ஆகிடும்.
ம். ம்.
எதுக்குன்னா நம்ம டிராஃபிக்கில் போகிறோம், அடுத்ததான் டவுன் பண்ண போகிறோம்.
ஆமாம். ம்.
டவுனிங்க்கு வந்து ரெண்டு காலும் வேலை செய்யும்.
சரி.
இப்போ ஃபர்ஸ்ட் காலு கிளச், செகண்ட் காலு பிரேக் பெடல்.
போட்டேன். பிரேக் ஸ்லைட்டாக.
ஆனால் புஷ் பண்ணக்கூடாது, புஷ் பண்ணால் கீர் லேட் ஆகிடும், உடனே எடுக்கிற மாதிரி ஆகிடும்.
ஆமாம். ஆமாம்.
லைட்டாக வச்சிங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு ஸ்லோவாக எடுத்து காட்டுவேன்.
செகண்ட் எடுத்துட்டுனா இப்போ பிரேக் பெடலை லூஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம். பண்ணிட்டேன்.
கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணுங்க, ஒரு ஆஃப் கிளச் வரைக்கும் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன். ஆமாம்.
ஸ்டேரிங்கை பிடிங்க. இப்போ கிளச்சை ஃபுல்லாக லூஸ் பண்ணுங்க.
ஃபுல்லாக லூஸ் பண்ணிட்டேன்.
அவ்வளோதான். வண்டி ஜர்க்காதா?
ஆமாம்.
மூவ்மெண்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது நீங்கள் லைட்டாக ரேஸ் கொடுத்தா போதும், ரொம்ப இல்லை,
ம் ஓகே.
அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான்.
சரி.
இப்போ அகெயின் ரேஸ் லைட்டாக எவ்வளோ ரேஸ் கொடுப்பீங்க?
ம்
Twenty five.
Twenty five. ஆனால் செகண்ட் கியரில் இருக்கும், அதனால தான்.
ஆ செகண்டில் இருக்குது. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சா?
கரெக்ட் கரெக்ட். ஆமாம்.
Race stop, clutch,
full clutch போட்டேன்.
neutral, third, clutch ஸ்லோவாக அப்பு.
third.
ஓகே, ரேஸ்.
ம்
ரோடு காலியாக இருக்குல்ல, ஒரு ஃபார்ட்டி வரைக்கும் போகணும்.
ஆமாம். ஃபார்ட்டி வரைக்கும் வந்துடுச்சு சார்.
ஃபார்ட்டி வந்துச்சா?
ஆமாம்.
Race stop, clutch லூஸ் பண்ணி பேக்கு கிளச் அப்படியே தூக்குங்க.
full clutch போட்டேன். இப்போ கீழே எடுத்துட்டு ஃபோர்த் தூக்கிட்டேன்.
ஆ மிஸ் பண்ணிட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க.
ஸோ கியர் மிஸ் பண்ணிட்டேன்.
ஆ கியர் மிஸ் பண்ணல, கிளச்சை மிஸ் பண்ணிட்டீங்க.
ம்
ரேஸ் பண்ணுங்க,
கிளச் ஸ்லோவாக கொடுக்கணுமா அந்த நேரத்தில்?
ரேஸ் பண்ணுங்க. கிளச் எடுக்காம நீங்க என்ன பண்ணிட்டீங்க? ரேஸ் கொடுத்துட்டீங்க, ஜர்க் ஆச்சு அது.
ரேஸ் கொடுத்துட்டேன். ம் அதனால தான் சவுண்ட்.
ஆ
ஓகே, புரிஞ்சிடுச்சு.
ஒரு வேலை முடிஞ்சா இன்னொரு வேலை.
ம் ம்.
சைக்கிள் பெடல் மாதிரி, சைக்கிள் பெடலை தூக்கி விடுவீங்களே, அப்ப இந்த பெடல் வருது இல்லை, அதே மாதிரி தான்.
ஆமாம், குட் எக்ஸாம்பிள். சரி சார்.
இப்போ டிராஃபிக் வருது, ஃபுல் கிளச், லைட்டா பிரேக்கு, அவ்வளோதான்.
ஆமாம். ஃபுல் கிளச் போட்டேன்.
புரியுதா? இப்போ என்ன பண்ண போறீங்க?
வெறும் கால் வச்சிருக்காங்க.
தேர்டு
ம்
ரிமூவ் பண்ணியாச்சா?
ம்
இப்போ கால் எடுக்கலாம் பாருங்க, எடுக்கலாம், எடுங்க.
ம் எடுத்துட்டேன் சார்.
ரெண்டு கால் எடுத்துட்டீங்களா?
ஸ்லோவாக. ஆமாம்
இப்போ ரேஸ். ஆனா பஸ் வருது.
ஆமாம்.
திரும்ப கிளச், பிரேக்கு பெடலை சேஞ்ச் பண்ணுங்க.
போட்டேன். ஸ்லைட்டாக போட்டேன்.
லைட்டாக தான் சேஞ்ச் பண்ணோம்.
ஆமாம்.
நியூட்ரல் பண்ணி செகண்ட் முடிஞ்சுதா?
செகண்டில் போட்டேன். ம் பண்ணிட்டேன்.
பிரேக்கை லூஸ் பண்ணுங்க, கிளச்சை லூஸ் பண்ணுங்க, அகெயின் ரேஸ்.
ஸ்லோவாக பண்ணிட்டேன்.
அவ்வளோதான்.
ம் ம்
இதுதான் ரேஸ், செகண்டுக்குள்ள ரேஸ். இதை விட பெட்டரா வேணும்னா வண்டி எதுவுமே இருக்கக்கூடாது பக்கத்தில்.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் பெட்டரா கொடுங்க. Race stop, clutch, three. ஓகேவா?
ம்
கிளச் லூஸ், ரேஸ், ரேஸ்.
பண்ணிட்டேன்.
இப்போ நம்மளுக்கு அங்கே என்ன வண்டி வருது.
வண்டி வருது.
கிளச் ஃபுல்லு, பிரேக் லைட்டாக சேஞ்ச் பண்ணுங்க, லைட்டாக லைட்டாக.
பண்ணிட்டேன். ரைட்.
ஆ செகண்டு டிராஃபிக் இருக்கு.
ம் ம் ஃபஸ்ட்டு
அப்போ என்னது? ஃபர்ஸ்ட் முடிஞ்சிச்சா?
இப்போ கிளச் ஸ்லோவாக.
இப்போ ரெண்டு எடுக்கக்கூடாது, எடுத்தா நீங்கள் போய் முட்டிக்கிறீங்க.
ஓகே.
ஆ அதை பாருங்க முதல்ல.
பிரேக் போடணுமா?
ஆ பிரேக்கும் வேணும், கிளச்சும் வேணும்.
ம்
இந்த இடத்துல கிள பிரேக் மேலே இருக்குது லைட்டாக, கிளச்சு எங்கே இருக்குது? உள்ளே இருக்குது.
ஃபுல்லு ஃபுல்லு
ஆ கிளச்சு அதே லெவலில் பிரேக் லெவலில் நீங்கள் எடுத்தீங்கன்னா வண்டி ஆஃப் ஆகிடும்.
வண்டி ஸ்டாப் ஆகிடும். புரிஞ்சிருச்சுங்க.
பஸ் நெருங்குது பார்த்துக்கோங்க,
ஆமாம்
டயர் பார்த்துக்கோங்க, பஸ் டயர் பாருங்க. அவன் பெண்டு பண்ணால் கண்டிப்பாக பாடி இங்கே வரும்.
ஆமாம். கண்
இப்போ இந்த பஸ் போட்டோம்.
ம்.
பிரேக்கை லைட்டாக சூப் லூஸ் பண்ணுங்க.
பண்ணிட்டேன்.
பண்ணீங்களா?
ம்.
கிளச்சை லைட்டாக ஷேக் பண்ணுங்க. ஷேக் ஷேக்குங்கிறது என்னது?
ம்.
இப்படி இருந்தது, இப்படி லைட்டாக பண்ணும்போது ஷேக் ஆகும்.
ம்.
ஷேக் ஆகுதா?
ஆமாம்.
ஃபுல்லாக பண்ணுங்க, ஃபுல் ஷேக் ஆகும்.
பண்ணிட்டேன். ஆமாம்.
பண்ணிட்டீங்களா?
ஆமாம்.
இல்லையே?
ஃபுல் ரிமூவ் பண்ணணுமா?
ஆ ஆ இப்போ தான் ஷேக் ஆகுது.
சரி, பண்ணிட்டேன். ஆ.
இதுதான் மூமெண்ட்டு.
ஆ.
ஆஃபாக பண்ணால் அது ஷேக்கு, ஃபுல்லாக பண்ணால் மூமெண்ட்டு.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஸ்டேரிங்கை இங்கே பண்ணும்போது லெஃப்ட் லெக் எங்கே எடு, ஏன் என் பக்கம் எடுங்க, மேலே என் பக்கம் வாங்க, லெஃப்ட் லெக்கு மேலே கொண்டு வாங்க.
டர்ன் பண்ண போகிறோம்.
ஆ லைட்டாக, அவ்வளோதான். இப்போ லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக ரேஸ் கொடுங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க கொடுங்க, ஃபர்ஸ்ட்லேயே கொடுங்க, லைட்டாக கொடுங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் கியர்ல அதனால. ஆ. சரி.
ஆ போதும். ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்க, கிளச்சுக்கு போயிடுங்க.
ம்.
அப்படியே மைல்டாக பிரேக் ஸ்டாப், அவ்வளோதான்.